உங்களோடு pastor Jenson Sivakasi. People's Pope, மக்களின் போப் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் போப் பிரான்சிஸ். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் அவர்களின் மறைவு பல்வேறு முறைகளில் அறிவிக்கப்பட்டாலும் கூட அதில் மிக முக்கியமானது ஆலயங்களில் மணி அடிப்பது. போப் பிரான்சிஸ் எண்பத்தெட்டு வயதில் காலமானதினால் பல்வேறு தேவ ஆலயங்களில் எண்பத்தெட்டு முறை மணி ஒலிக்கப்பட்டு அவருடைய மறைவு செய்தி இந்த உலகிற்கு அறிவிக்கப்பட்டது. இறுதிச் சடங்கு நிகழ்வில் நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் அதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு போப் இறந்த பின் இன்னொரு போப்பை செலக்ட் பண்ணுவதற்கு அதன் நடுவில் இருக்கிற காலகட்டங்கள் ஏகப்பட்ட மர்மமான விஷயங்கள் அதில் இருக்கும். முதலில் போப்பிற்குள்ள பெர்சனல் கார்ட்ஸ் உடனே டிஸ்மிஸ் பண்ணப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இனிமேல் பாதுகாப்பதற்கு போப் இல்லை, அவரது உடல்தான் இங்கு இருக்கிறது, ஆன்மா இல்லை என்று சிம்பாலிக்காக சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, வாடிகனில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனும் ஒரு வாரத்திற்கு நிறுத்தி வைக்கப்படும். மூன்றாவது, அவரது உடல் இருக்கிற இடத்தில் வந்து சில்வர் சுத்தியலை எடுத்து அவரது நெற்றியில் அவரது பெயரை சொல்லி மூன்று முறை அடிப்பார்களாம். எவ்வித ரெஸ்பான்சிபிள் இல்லை என்றால் அவர் இறந்து விட்டதாக அபிஷியலாக இந்த உலகிற்கு டெக்ளேர் பண்ணுவார்களாம். நான்காவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்த நடைமுறை இருந்து வந்தது. ஒரு டெவில்ஸ் அட்வொகேட்டரை போப் இறந்தவுடன் உடனே அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்களாம். இதனுடைய வேலை அவர் போப் ஆக இருந்த காலகட்டத்தில் ஏதாவது தவறுகள் செய்துள்ளனரா என்பதை இந்த டெவில்ஸ் அட்வொகேட் ஆராய்ந்து பார்க்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு இந்த நடைமுறை பயன்படுத்தப்படவில்லை. ஐந்தாவது, ஒரு போப் இறந்த பின் அவரது இரத்தத்தை கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வாடிகனில் பத்திரமாக வைத்திருப்பார்களாம். ஏனென்று சொன்னால் இது ஒரு புனிதமான விஷயமாக கருதப்படுகிறது. ஆறாவது, ஒரு போப் கையில் ஒரு பிஷர்மேன் ரிங் ஒன்று இருக்குமாம். ஏன் அதை பிஷர்மேன் ரிங் என்று சொல்கிறார்கள் என்றால், முதன் முதலாக செயின்ட் பீட்டர் அவர்கள் போப்பாக இருக்கும் பொழுது அவர் பிஷர்மேனாக இருந்தபடியினாலே அவரை அடுத்து போப்பாக வருகிறவர்கள் அவரை ரெஸ்பெக்ட் பண்ணும்படியாக இந்த மோதிரத்தை அணிந்திருப்பார்களாம். அதை பிஷர்மேன் ரிங் என்று சொல்வார்கள். ஏழாவது, இந்த ரிங்கை அபிஷியல் சீலாக பயன்படுத்தி வந்தார்கள். எட்டாவது, உலகத்திலேயே மிக ரகசியமாக நடத்தப்படுகிற தேர்தல் என்றால் அது கத்தோலிக்க மக்களுடைய தலைவரான போப்பாண்டவருடைய தேர்தல்தான். ஒன்பதாவது, இந்த போப் தேர்தலுக்கு உலகம் முழுவதும் நூற்றி இருபது கார்டினல்ஸ் ஓட்டு போட வருவார்கள். அடுத்து போப்பாக வருகிறவர் டூ தேர்ட் மெஜாரிட்டி வர வேண்டும். தேர்தல் நடக்கிற இடத்திலே இன்டர்நெட் ஆக்சஸ் எதுவுமே இருக்காது. ஒரு ஈ காக்கா கூட உள்ளே போக முடியாதாம். பத்தாவது, வெளியிலே ஒரு கருப்பு புகை வந்து கொண்டே இருக்கும். அந்த கருப்பு புகை வந்து கொண்டே இருந்தால் இன்னும் போப் தேர்வு செய்யப்படவில்லை என்று இந்த உலகிற்கு தெரியும். ஒருவேளை வெள்ளை புகை வர ஆரம்பித்து விட்டது என்றால் போப் தேர்வு செய்யப்பட்டு விட்டார் என்று அர்த்தமாம். இதன் மூலம் மாத்திரமே நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்டர்நெட் மூலமாக அறிந்து கொள்ள முடியாது. அடுத்ததாக போப்பாக யாருக்கெல்லாம் வாய்ப்புள்ளது என்று சில பெயர்கள் வெளியாகி இருக்கின்றன. அதில் மிக முக்கியமானவர் பியாட்ரோ பரோலின். அவர் இத்தாலி நாட்டைச் சார்ந்தவர். வயது எழுபது. இவர் மறைந்த போப் பிரான்சிற்கு மிகவும் நெருக்கமானவர். அடுத்த வாய்ப்பு லூயிஸ் ஆண்டனியோ டாக்லே, பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சார்ந்தவர். வயது அறுபத்தேழு. இவர் ஆசியா கண்டத்தைச் சேர்ந்த சேர்ந்தவர். மூன்றாவது வாய்ப்பு பீட்டர் டக்சன். இவர் கானா நாட்டைச் சேர்ந்தவர். வயது எழுபத்தாறு. இவர் தேர்வு செய்யப்பட்டால் பல நூற்றாண்டுகளுக்கு பின்பு கருப்பர் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் போப்பாக இருப்பார். Praise Lord. நம்முடைய கத்தோலிக்க சொந்தங்க சொந்தங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். God bless you.